அதெல்லாம் சாதாரண இது கிடையாது. அதனால் புலம்புறாங்க அந்த சஹாபாக்கள், எங்கே நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இந்த உலகத்தில் சம்பாதிச்சது இங்கேயே எல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டானோ, பூமியிலே எல்லாம் எங்களுக்கு பரிசு கொடுத்துட்டா மறுமையில் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காம போயிடுவோம். பூமியிலும் உண்டு அவங்களுக்கு, மறுமையிலும் உண்டு. பதறினாங்க, இது எங்களுக்கு வேண்டான்ட்டு உமர்லேயும் வந்து துரத்துறாரு. யார? அபூதர் கிஃபாரின்னு நினைக்கிறேன், இதை வாங்கிக்கங்க, இதை வாங்கிக்கங்கன்ட்டு. அவர் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாங்கிற, கொடுக்கலனா லிஸ்ட்டு படி ஒரு ஆளை கம்மியாக கொடுத்தாருன்னு இவர் எல்லாம் பிடிப்பான். இவர் அந்த பயம். இவர் என்ன பண்ணுறாரு, வாங்கிட்டா நான் துனியாவுக்கு பதிலாக நான் வாங்கிட்டேன்னு ஆயிருமே, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயம். அப்புறம் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு, கடைசியாக அவர் வாங்கவே மாட்டேங்கிறாரு. அதில் லிஸ்ட்டு இருக்குது, ரசூலோடைய ஃபேமிலிக்கு ஃபஸ்ட்டு இவ்வளோ 10,000 10,000 10,000, அதுக்கப்புறம் பத்ரில் சண்டை போட்டவங்களுக்கு 5,000 5,000 5,000, உஹதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு 3,000 3,000 3,000, அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு 2,000 2,000 2,000, அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு 1,000 1,000 1,000, இப்படி இப்படி கணக்கு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாரும் கோடீஸ்வரர்களாக தான் மூத்தானாங்க. நம்ம நினச்சிக்கிறதுன்னு அவங்கெல்லாம் அப்படியே பஞ்ச பராரிகளாக இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையை ஃபுல்லாக எடுத்து பாருங்க, கடைசியாக அவங்கெல்லாம் சாகும்போது மல்டி மில்லியனர்ஸ். நம்மளாம் பிச்சைக்காரங்களாக போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இந்த தீனை இறக்கலை. புரியுதா? இன்றைக்கி நாம் அல்லாவோட கிருபையில் இன்றைக்கி எப்படி இருக்கும்? எத்தனையோ விஷயம் தீனில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம். காம்ப்ரமைஸ் பண்ணாமலும் அல்லாஹ் வந்து நமக்கு கொடுத்தானா இல்லையா? அறியாத புறத்திலிருந்து அறியாதவங்கள்டிருந்து அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? இவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்களான்னு நம்ம எதிர்த்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய உதவி எப்படி எங்கெங்கே இருந்துலாம் வருது அதை தான் நினச்சி பார்க்கணும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அதுக்குன்ட்டு உலகத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். அதுக்குன்ட்டு நம்முடைய அந்த அடிப்படை கடமைகள் இருக்குது. அல்லாஹ் ஒன்றும் சன்னியாசியாக போக சொல்லலை, நீ வேலை வெட்டிக்கே போகக்கூடாது, நீ சம்பாதிக்கவே கூடாதுன்னுலாம் சொல்லலை. அல்லாஹ்வுடைய உத்தரவுகளில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இந்த துனியாவில் வாழுங்க, இதுதான் மேட்ரு, அவ்வளோதான். புரியுதா? அல்லாஹ்வுடைய உத்தரவுகளில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அது எப்போ நம்ம பண்ணாமல் இருப்போம்? முதல்ல தெரியணும் எது அல்லாஹ்வுடைய உத்தரவு, எங்கே பிரச்சனை வருது, எங்கே சண்டை எங்கே நடக்குதுன்னு தெரியணும். சண்டையில் ஜெயிங்க அப்படிங்கிற மண்டை மண்டை ஆட்டுறீங்க, சண்டை எதுன்னே தெரியலையே. புரியுதா? உன் நஃப்ஸ் ஒரு உத்தரவு சொல்லுது, அதுக்கு எதிராக அல்லாஹ் ஏதாவது சொல்லி வச்சிருக்கான்னு தெரிஞ்சாதானே நீ நஃப்ஸுக்கு எதிராக நீ முடிவெடுப்ப. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சாதானே அம்மா ஒன்று சொல்கிறாங்க, அப்பா ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கு எதிராக நம்ம முடிவெடுக்க முடியும். சொசைட்டி ஒன்று சொல்லுது என்ன, அதுக்கப்புறம் அதுதானே தெரியும். அதனால தான் முதல்ல குரானை படிக்கணும், குரானை வந்து ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். குரானை திரும்ப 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 படிக்க படிக்க நம்மளுடைய அந்த மைண்டு வந்து கிளியர் ஆகிட்டே வரும். இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த ஜோம்பிஸ் லைஃப் இருக்குல்ல, ஒரு இளவும் தெரியாது. என்ன ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்ன அப்டேட் வந்துருச்சா, ஆண்ட்ராய்டு அடுத்த அப்டேட் வந்துருச்சா, 14 என்கிட்ட வந்துருச்சா, உங்ககிட்ட நான் 15 வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது என்ன, ஆண்ட்ராய்டு அப்டேட் வருது 15. அதில் வந்து ஏப்ரல் 18 ஒருத்தனுக்கு ரிலீஸு, ஒரு வருஷனுக்கு என்ன, ஒரு வருஷனுக்கு 25ஆம் தேதி ரிலீஸு. அந்த 18ஆம் தேதி ஒருத்தன் டவுன்லோட் பண்ணுவான் பாரு, அவன் சீன் போடுவான். <laughs> நம்மகிட்ட 15, அவன்கிட்ட 14, எப்படி? அப்புறம் அது வந்து அவனும் என்ன பண்ணுறான் பாரு, 18ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து 5 ஸ்டேஜ் எது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து டவுன்லோட் பண்ணுறது 18லேருந்து மே 18, மே 25 வரைக்கும் இருக்குது. அந்த 1.5 மாதம் இந்த ஜோம்பிஸுடைய உலகத்தில் பார்க்கணும். அந்த யாரெல்லாம் அந்த ஹையர் எண்டு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அந்த டாப், அந்த ஃபோனில் வந்து டாப் வெர்ஷன் இருக்குது இல்லை, அந்த டாப் வெர்ஷன் யூஸ் பண்ணுறவங்களாம் அவங்களாம் பயங்கரமாக ஒரு குஷியில் இருப்பான்.